ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து என் ஃப்ரெண்டுடைய காது குத்துக்கு கிருஷ்ணகிரி வரைக்கும் போயிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு பேர். செம்ம ஜாலியான ட்ரிப்புங்க, பயங்கர ஜாலியாக இருந்தது. ரொம்ப ஜாலியாக போயிட்டு அந்த ட்ரிப்பு அந்த ஃபங்க்ஷனை வந்து நல்லா ஜாலியாக அட்டன் பண்ணிட்டு வந்தோம். அது எங்கேருந்து போனோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் ஆரணிலேருந்து கிருஷ்ணகிரி கிட்ட ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த ஊர் அந்த ஊர் பேர் என்னவோ ஒரு எனக்கு பேர் தெரியல. அவ்வளோ போகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருந்தது அந்த ரோடு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு பஸ்ஸில் போனால் வேறு ஃபஸ்ட்டு ஒத்துக்கவே ஒத்துக்காது, வாமிட் வரும். ஆனால் வந்து ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் போகும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த மலை. நம்ம அந்த எந்த மலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மலை தான் இது. என்னவோ ஒரு மலை சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது கூட எனக்கு தெரியல. ரொம்ப அழகான ரோடு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்தது பார்க்கையில். இங்கே பாருங்கள், அந்த டிரைவர் அங்கிள் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணார். இங்கே வந்து உட்காந்து வீடியோ எடுத்துக்கமான்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இங்கே பாருங்களேன், ரொம்ப அழகாக அந்த அங்கிளும் வந்து சூப்பராக வந்து பஸ் ஓட்டிகிட்டு போனார். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி டிரைவர் கிட்ட போயிட்டு உட்காந்து வீடியோ எடுத்து அதை பார்த்துட்டு வர்றது. நான் முன்னாடி உட்கார மாட்டேன், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் உட்காரவே மாட்டேன், பின்னாடி தான் உட்காருவேன். ஆனால் வந்து ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது நம்ம அந்த மலையை வந்து அப்படியே கிட்ட நெருங்க நெருங்க ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் அந்த மலை எங்கேயோ இருந்துச்சு, ஆனால் அதோடைய வியூ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் வேணால் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து ஊருக்கெலாம் போனீங்கன்னா இந்த ஃபோன் பேசுகிறது, அப்புறம் இந்த ஃபோனை நோண்டுறது அதெல்லாம் விட்டுருங்க. சுற்றி உள்ள அந்த இயற்கையை வந்து கண்டிப்பாக வந்து ரசித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் ஃப்ரெண்டு, என் தங்கச்சி ஒன்று, அஞ்சு பேராக சேர்ந்து அந்த ஃபங்க்ஷன் அட்டன் போயிருந்தோம் அட்டன் பண்ண போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அவளும் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். அதனால் வந்து அவளை வந்து நாங்கள் எத் எத்தனை வருஷம் கழிச்சு நான் பார்க்குறேன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் இருக்கும் ஃப்ரெண்ட். அவ்வளோ வருஷம் கழிச்சு தான் நான் அவளையே ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். அவங்கெல்லாம் பார்த்தாங்க. அவள் வந்து ரீசெண்ட் டைமில் என்னுடைய பையன் காது குத்துறதுக்கு ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து போனாள். அப்போ தான் அவளை ஃபஸ்ட்டு பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்க போகிறேன். அப்போ வந்து எனக்கு பார்க்க அவளை பார்க்கவோ பேசவோ அந்த அளவுக்கு டைமே கிடைக்கல சுத்தமாக. ஏன்னா நம் என்னுடைய ஃபங்க்ஷனுன்றதுனால எனக்கு அது சுத்தமாக டைமே கிடைக்கல. அதனால் வந்து நான் இது பண்ணல. அதுக்கப்புறம் வந்து சரின்ட்டு அவள் ஃபங்க்ஷன் போய் ஆகணும்னு சொல்லிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக இருந்தது அந்த ரோடு. இது வந்து எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து பெங்களூர் போகிற ரோடுங்க. இது வந்து பெங்களூர் பஸ் தான். அந்த ரோ அந்த போகிற வழின்றதுனால நிறுத்துவேன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ஏறிட்டு பிறகு தான் நாங்கள் கேட்டோம். அப்போ நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருந்தது. அந்த அங்கிள் வந்து சூப்பராக வண்டி ஓட்டினாருங்க. ரொம்ப வந்து நிறைய பஸ்ஸில் வந்து ஃபாஸ்ட்டாலாம் போவாங்க, தொபுக்கு தொபுக்குன்னு பிரேக் போடுவாங்க. அதெல்லாம் வந்து அவங்க போடவே இல்லை. ஸ்மூத்தாக வண்டி ஓட்டிகிட்டு போனார். சர்வீஸுன்னு நினைக்கிறேன் அவர், ஏன்னா ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காருல, சர்வீஸுன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் நல்லா வந்து என்ஜாய் பண்ணோம். நீங்களே பாருங்கள், இது வியூ வந்து நான் சரி இந்த வீடியோஸ் வந்து ஏன் அப்படி போடுறேன்னா, இது வியூ வந்து நல்லா இருக்குன்றதுக்காக தான் வந்து உங்களுக்கு நான் போடுறேனே இவ்வளோ பெரிய வீடியோ. நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வெளில போயிருக்கீங்களான்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து போனேன்.
அப்படியே நாங்கள் என்ன பண்ணோன்னா, அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு சாத்தனூர் டேம் வந்து போயிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோடைய வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், ஃபுல் வீடியோ. முடிஞ்சால் போயிட்டு பாருங்கள் கண்டிப்பாக. வாங்க அப்படியே ஜாலியாக போகலாம். நான் இந்த ட்ராவல் ஏன் இவ்வளோ பெருசாக போகிறேன்னா, அந்த ரோடு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த ட்ராவல் விளாக் வந்து ரொம்ப பெருசாக போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், சரிங்களா? நீங்களாம் வந்து ஃப்ரெண்டோடைய ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி போயிருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போயிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நாங்கள் அன்றைக்கி போகும்போது பயங்கர ஆக்சிடென்ட் ஃப்ரெண்ட்ஸ். வரையில் போயிட்டு வரும்போது நல்லா பயங்கரமான ஆக்சிடெண்ட்டு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரெண்டு ஆக்சிடெண்ட் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஸ்பாட் அவுட்டுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வந்து தயவுசெய்து சொல்கிறேன், யாராக இருந்தாலுமே வண்டியில் போகும்போது பொறுமையாக போங்க. நீங்கள் உங்களுக்கு யாரும் இல்லை இல்லைனாலும் எதிர்க்க வரவங்களோ பக்கத்தில் வரவங்களோ அவங்களுக்கு நிறைய கனவுகள் நிறைய விஷயங்கள் இருக்கும். நீங்கள் உங்கள் திமிருத்தனத்தால் வண்டி ஓட்டுறதால மற்றவங்க உயிர் வந்து போகுது, சரிங்களா? யாராக இருந்தாலும் பொறுமையாக போங்க, பொறுமையாக வாங்க. நம்மளுக்கு அடுத்து இருக்கவங்க நினச்சி பாருங்கள், நம்ம இல்லைன்னா அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, எவ்வளோ அழுவாங்கன்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்கள். ஏன்னா என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் பையன் வந்து இப்படி தான் வந்து இறந்துட்டான். எனக்கு அது ரொம்ப இன்னும் அதுலேருந்து நாங்கள் வெளியே கூட வராமல் தான் இருக்கோம். அந்த ஃப்ரெண்டு வந்து எங்கள் கூட வந்தாங்க. நாங்கள் தான் கம்பல் பண்ணி அவங்கள கூப்பிட்டு வந்தோம். வெளி அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி அவங்கள கூப்பிட்டு வந்தோம். அவங்களுமே எங்கள் கூட ட்ராவல் பண்ணாங்க. ஏன்னா வந்து அவங்க பசங்க மேலே தப்பே கிடையாது. கண்டெய்னர் தான் வந்து இண்டிகேட்டர்லாம் போடாமே சொல்லிட்டு அப்படியே வந்து கண்டெய்னர் வந்து திருப்பிட்டாங்க. திருப்பந்தில் வந்து இவங்க ரோடு ஓரம் சர்வீஸ் ரோடு ஓரத்தில் போகும்போது கண்டெய்னர் திடீர்னு திருப்பதுனால வந்து பசங்க வண்டியை கொடுத்துட்டானுங்க. பெரியவனுக்கு லைட்டான அடி, சின்னவன் வந்து அந்த இடத்துலையே இறந்துட்டான். எங்களுக்கு அதுலேருந்து நாங்கள் இன்னும் மீண்டே வரல. தயவுசெய்து சொல்கிறேங்க, யாராக இருந்தாலுமே பொறுமையாக போங்க, பொறுமையாக வாங்க. நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படி ஒரு எமர்ஜென்சியாக போகிறோன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே கிளம்புங்க. கிளம்பி ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே கிளம்பி போயிட்டு கிளம்பி வாங்க. பொறுமையாக போகிறதுல ஒரு தப்புமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணணும்னு தயவுசெய்து யாருமே நினைக்காதீங்க. ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். இந்த ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து ஒரு டூ வீக் ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ரோட்டோரம் அந்த ஏரி ஃபுல்லாக தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா செம்ம அழகாக இருந்தது அந்த மலைக்கும் அந்த தண்ணிக்கும். இந்த ட்ராவலில் வந்து இந்த பஸ்லலாம் போனோம்னா நிறைய சாங்லாம் சூப்பராக ப்ளே ஆகும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த பஸ்லேயும் சூப்பர் சூப்பரான சாங்லாம் ப்ளே ஆச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா அந்த சாங் வந்து நம்ம போட முடியாது, காப்பிரைட் வந்துடும் ஃபோன் சேனலுக்கு. அதனால் வந்து அதை போட முடியல, கட் பண்ணியாச்சு.
தெரியுதுங்களா? அந்த மலைக்கு அந்த ஏரிக்கும் இந்த பஸ்ஸு போகிற ட்ராவலுக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்போனா இந்த பக்கம்லாம் போனீங்கன்னா நல்லா அழகாக வந்து இயற்கையை வந்து பயங்கரமாக ரசித்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான்லாம் வந்து பயங்கரமாக இயற்கையை வந்து ரசிப்பேங்க. நான் ஊருக்கெல்லாம் போனால் கூட நல்லா கழனி காடெல்லாம் போய் பார்க்கணும், சுற்றி பார்க்கணும். ரோட்டில் நான் போனால் கூட நல்லா உத்து பார்த்துட்டு போவேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன மரம் இருக்குது, இந்த மரத்தில் என்ன காய் இருக்குது, எந்த மரம் இந்த காய் அப்படி சொல்லி அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மலை பாருங்கள், இப்போ தான் இந்த மலைக்கிட்ட வரா மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மலை எங்கேயோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூரத்தில் இருந்தது இந்த ஊர். போக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் ஃப்ரெண்டுக்காக நம்ம போயிட்டு தான் ஆகணும், அதனால சொல்லிட்டு ஜாலியாக போயிட்டு இந்த ஃபங்க்ஷன் வந்து ஜாலியாக அட்டன் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் என் ஃப்ரெண்டை வந்து இறங்கிட்டோம். இறங்கிட்டு மண்டபத்துக்கு போகிறோம். அவளுடைய ரியாக்ஷனை பாருங்கள். அப்படியே ஆன்னு பார்க்குறா ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் எல்லாரையும் பார்த்தே ஒரு பல வருஷம் ஆயிடுச்சு. ஆன்னு பார்த்தாவ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பெருகிட்டு இருந்தா. அப்படியே சரின்ட்டு அப்படியே ஒரு ஹக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து ஜாலியாக ரெடி ஆகணும். ரெடி ஆகி பாருங்கள், அப்படியே ஃபோட்டோஸ்க்கும் வந்து போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு பெண் குழந்தை ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கு வந்து. நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் சென்டராக ஓடி போய் நிற்கிறேன். நான் தான், என் தங்கச்சி, இன்னொரு பானு, பொன்னி, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஃப்ரெண்டும் வந்து வந்தாங்க. அவங்க தான் வரவே இல்லை. அப்புறம் நாங்கள் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டோம். இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃப்ரெண்டு. தயவுசெய்து சொல்கிறேன், எல்லோரும் வந்து ஒழுங்காக வண்டி ஓட்டுங்க, ஒழுங்காக போங்க. நாங்களும் இந்த ஃபங்க்ஷனை செம்ம ஜாலியாக அட்டன் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அடுத்தது என்ன, நம்ம கறி சோறு தான். சூப்பராக இருந்ததுங்க. சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் வறுவல், சுக்கா, மட்டன் சுக்கா தான். வெளுத்து கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்தது சாப்பாடு. நல்லா ஜாலியாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள் என் தங்கச்சி, அவளுக்கு இதாங்க வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.